Hello everyone, hope everyone is doing good. Monsoon இருக்குது, ஆரஞ்சு அலர்ட்டில் இருக்கும். ஸோ நிறைய லைக் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறோம் because of Reigns. எல்லாருக்குமே தெரியும், சேஃப் ட்ரிங்கிங் வாட்டராக இருக்கணும் அண்ட் ஹோம் குக் ஃபுட்ஸாக இருக்கணும். But we are few points which are missing out. Fever, like காய்ச்சல் இருக்குது, உடம்பு வலி இருக்குன்னா, if it's standard like two to three days இருக்குன்னா, it can be form of dengue. So two to three days fever இருக்குது, without antibiotics if you are at home manage பண்ணுறீங்க, பேராசிட்டமால் எடுக்கிறீங்கன்னா, be safe, take care. And three days பிறகு, ஆஃப்டர் த்ரீ டேஸ் வந்து சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை, ஃபீவர் ட்ராப் ஆயிடுச்சுன்னா, look for the signs of abdominal pain, vomiting, diarrhoea. Okay, these can be critical phase of dengue as well. Fever குறைஞ்சாலுமே இந்த சிம்டம்ஸ் இருக்கான்னு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்கள். And take care of your feet. Skin வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சான்சஸ் இப்போது. ஸோ ஸ்கின்ல, பாதத்தில், குதிக்காலில் வெடிப்பு இருக்குது, விரிசல் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் டேக் கேர் பண்ணுங்கள். ஸ்கின் வந்து சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்சராக இருங்க. கிராக்ஸ் வந்து ஹீல் ஆகிறதுக்கு பெட்ரோலியம் ஜெல்லிஸ் இல்லை கோகோ பட்டர் என்ன நீங்கள் எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் to keep it safe. This is the crucial period. Cellulitis infection ஆகலாம், சேத்து புண்ணு ஆகலாம். So please be safe. And apart from this, A C போடாமல் தூக்கம் வரல அப்படின்னா, keep your temperatures, A C temperature வந்து எப்போவுமே twenty four to twenty six நடுவில் வைங்க. ஃப்ளூ வந்து அடிக்கடி வருதுன்னா, you can use ginger tea, lemon and honey as a preventive and immunity booster.
Home cook food சாப்பிட்டுமே கூட ஹார்ட் பர்ன் இருக்குது, பஜ்ஜி சமோசா சாப்பிட்டாலும் ஹார்ட் பர்ன்ஸ் இருக்குன்னா என்ன பண்ணணும் ஹோம் ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் this most useful thing can be ginger. Like இஞ்சி வந்து நீங்கள் ஜிஞ்சர் டீயாக எடுங்க, இல்லைன்னா சோம்பு பாயில் பண்ணி அந்த ஃபெனல் சீட்ஸ் வாட்டராக எடுக்கலாம்.